வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்த உணவகம். சர்வதேச விசாரணையை கோரி வடக்கு கிழக்கில் பாரிய ஆர்ப்பாட்டம். திட்டமிட்டபடி நாளை பணிப்புறக்கணிப்பு இடம்பெறும். அமெரிக்காவில் தொடரும் ட்ரம்பின் அதிரடி. பென்டகன் உளவுத்துறை தலைவர் பதவி நீக்கம். இனி விரிவான செய்திகள். வில்பத்துவ தேசிய பூங்காவிற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் உணவகம் ஒன்று தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை அடுத்து நுகர்வோர் விவகார அதிகார சபை, புத்தளம் மாவட்ட அலுவலக அதிகாரிகள் குழு ஆகியவை சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. தேசிய பூங்காவின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள உணவகம் ஒன்றிலேயே இந்த சோதனை நடவடிக்கை இடம்பெற்றது. உணவகத்தை சோதனை செய்த போது 130 ரூபாவிற்கு விற்கப்பட வேண்டிய 1.5 லிட்டர் குடிநீர் போத்தல் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. 1.5 லிட்டர் குடிநீர் போத்தல் ஒன்றுக்கு கூடுதலாக 70 ரூபாய் வசூலிக்கப்பட்டமை கண்டறியப்பட்டது. மேலும் இந்த உணவகத்தில் விற்கப்படும் அனைத்து உணவு மற்றும் பானங்களும் அதிக விலைக்கு விற்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிப்பதுடன் சர்வதேச சுயாதீன விசாரணையை வலியுறுத்தி எதிர்வரும் 30ஆம் தேதி வடக்கு கிழக்கில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. தமிழீழ அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர் குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்து சர்வதேச விசாரணை கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் தேசிய சக்திகளையும் ஆதரவு வழங்குமாறு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. நாளைய தினம் காலை 8 மணிக்கு ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல கோரிக்கைகளை முன்வைத்து நாளை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக நேற்றைய தினம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்திருந்தது. மருத்துவ அதிகாரிகளின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் திட்டமிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் பென்டகன் உளவுத்துறை தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஜெப்ரி குருஸை பதவியிலிருந்து நீக்கியுள்ளார். அவருடன் சேர்ந்து மேலும் 2 மூத்த இராணுவ தளபதிகளும் பென்டகனால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இருப்பினும் நீக்கத்திற்கான குறிப்பிட்ட காரணங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி தளங்களை அமெரிக்கா தாக்குவது தொடர்பான உளவுத்துறை அறிக்கை ஊடகங்களுக்கு கசிந்ததால் இது ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.